புதுப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் சமேத பஞ்சபாண்டவர் ஆலயத்தில் தீமிதி விழாவை ஒட்டி பக்தர்கள் தீமிதித்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவள்ளூர் அருகே நம்பர் 144 புதுப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் சமேத பஞ்சபாண்டவர் ஆலயத்தில் மகா அக்னி மகோற்சவ வசந்த விழா கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து துறவு வேடமும் சுபத்திரை திருமணமும் ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் திருக்கல்யாணம், பாஞ்சாலி துகிலும் பரந்தாமன் அருளும் சிவவேடனும் தலவேடனும் அம்மனுக்கு பால்குட அபிஷேகம் ஆராதனை, கர்ணன் வீச்சு, கர்ணன் காட்சி நடைபெற்றது. பின்னர் 9வது நாள் சல்லியன் யுத்தம், துரியன் வீழ்ச்சி மற்றும் படுகள பிம்பம் நடந்தேறியது. மேலும் இவ்விழாவையொட்டி நாள்தோறும் அம்மன் தேர் அலங்காரத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து 10ஆம் நாள் முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா தொடங்கியது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் தீமிதித்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இவ்விழாவில் சுற்றுப்புற கிராமங்களை சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதில் பங்கேற்ற அனைவருக்கும் பூ, பழம் மற்றும் பிரசாதம், அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை புதுப்பட்டு கிராம மக்கள் செய்திருந்தனர்.
என் பேர் மீனா. நான் வந்து மனூருன்ற ஒரு கிராமத்துலேருந்து வரேன். இது வந்து எங்கள் பாட்டி ஊர். இது வந்து புதுப்பட்டு கிராமம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து திரௌபதி அம்மன் கோவிலுன்றது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இந்த அம்மன் கோயிலுக்கு வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம். இது வந்து 3 வருஷம் கழித்து நடக்கிற ஒரு தீமிதி திருவிழா. இந்த திருவிழாவில் நிறைய சிறப்பாக நிறைய விஷயங்கள் நடக்கும். அம்மனுக்கு வந்து 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து வருவாங்க. இங்கே வந்து தீமிதி திருவிழா வந்து நடத்துவாங்க. தீமிதி திருவிழானா என்னன்னா, தீமிதி திருவிழானா என்னன்னா, ரொம்ப 500 பேருக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தீமிதி திருவிழால குழியில இறங்குவாங்க. இது ரொம்ப பழமையான கோயில், அம்மனோட கோயில், ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். குழந்தை வரம் இல்லாதவங்க, திருமண வரம் கேட்கறவங்க எல்லாரும் வந்து கோயிலுக்கு வரலாம். கோயிலுக்கு வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்க நினைச்சது எல்லாமே அம்மன் நடத்தி கொடுப்பாங்க. இங்க வந்து படுகோலம் வந்து நடத்துவாங்க. படுகோலம்ன்ற ஒரு விழா, அது வந்து அம்மனோட மகாபாரத போர்ல இருந்து தழுவி எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இது ரொம்ப விசேஷமா நடக்கும். சுத்து வட்டாரத்துல இருக்க மொத்த கிராமமும் இந்த கோயிலுக்கு வந்து சிறப்பா எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பாங்க. அம்மனோட ஊர்வலம் ரொம்ப நல்லா நடக்கும். சுத்தி இருக்கிற மொத்த கிராமமும் மொத்த மக்களும் வந்து அம்மன் கிட்ட வந்து என்ன வரம் கேட்டாலும் எல்லா வரத்தையும் கொடுக்கறவ வந்து அம்மன். இது ரொம்ப பழமையான கோயில், 500 வருஷத்துக்கும் பழமையான கோயில் நம்ம அம்மனோட கோயில். வேண்டும் வரம் கேட்கிற எல்லாருக்குமே வந்து அள்ளி கொடுக்கறது வந்து திரௌபதி அம்மன்.
புதுப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த பொன் முத்து என்கிற நான் இந்த தல வரலாறை பற்றி ஒரு சிறு குறிப்பு சொல்ல விரும்புகிறேன். சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்பாக மதுரமங்கலத்தை உள்ளடக்கிய கிராமங்களில் இருந்து நாங்களும் அந்த கிராமத்தில் ஒரு உறுப்பினராக இருந்தோம். 75 ஆண்டுகளுக்கு முன்பு எங்களது பெரியோர்கள் இந்த சிறிய ஆலயத்தை இங்கே அமைத்தார்கள். தற்போது ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக ஒரு கோடி ரூபாய் செலவில் இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. 3 வருடங்களுக்கு ஒரு முறை மிகச் சிறப்பாக இந்த பிரம்மோற்சவம் நடைபெறும். 10 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த பிரம்மோற்சவத்தில் காலை அபிஷேகம், மதியம் மகாபாரத சொற்பொழிவு, 7 மணிக்கு கலை நிகழ்ச்சிகள், 10 மணிக்கு தெருக்கூத்து என்று தொடர்ச்சியாக 10 நாட்கள் நடைபெறும். இந்த சுற்று வட்டார பகுதியில் இந்த பாஞ்சாலி அம்மன் ஆலயம் ஒரு 10 ஊரில் எங்கேயும் இல்லை, எங்கள் ஊரில் மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த அனைத்து நிகழ்ச்சிகளிலும் இந்த 10 ஊரை சேர்ந்த மக்களும் எங்களது சொந்தங்களும் இந்த 10 நாள் இங்கே வந்து சிறப்பாக நடத்துவாங்க. நாங்கள் பெரும்பாலும் இந்த திருவிழாவை மே மாதம் பள்ளி விடுமுறை நாட்களில் மட்டுமே தான் நடத்துவோம். அப்போ இந்த குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷமாக இந்த திருவிழாவை என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த திருவிழாவிற்கு நாங்கள் எங்கள் கிராமத்தில் மட்டும் இல்லை, நிறைய பேர் நன்கொடை சுமார் 50 லட்சம் ரூபாய் செலவில் இந்த திருவிழாவை நாங்கள் சிறப்பாக நடத்துவோம். அன்னதானம் 3 வேளையும், காலை, மதியம், இரவு 3 வேளையும் அன்னதானம் இங்கே சிறப்பாக நடைபெறும். அதுக்காக ஒரு தனி அமைப்பு உருவாக்கியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி நடத்துகிறதுக்காக ஒரு பர்மனெண்ட்டு ஸ்டேஜ் போட்டு வச்சுருக்கிறோம். அதனால் சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தருவதனால மேன்மேலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு உறுதுணையாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் NM Ramamurthy, P Vijayakumar அவர்களுடைய தலைமையில் எங்கள் ஒரு 10 பேர் ஒரு குழு இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். தினந்தோறும் 8 மணிக்கு அம்மன் வீதி உலா மிகச் சிறப்பாக புஷ்ப அலங்காரத்துடனும் மின் அலங்காரத்துடனும் வீதி உலா நடைபெறும். இந்த திருவிழா மிகச் சிறப்பாக 3 வருடத்துக்கு ஒரு முறை எந்தவித பிரச்சனையுமின்றி சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடனும் பக்தியுடனும் தெரிவித்துக் கொள்கிறோம்.